திருப்பூர் மாவட்டம் அவிநாசி அருகே தோட்டத்தில் வீடு கட்டி வசித்த தம்பதி கொலை செய்யப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அவிநாசி அருகே துளுக்கமுத்தூர் ஊராட்சிக்குட்பட்ட ஊஞ்சப்பாளையம் கிராமத்தில் 80 வயதை கடந்த பழனிசாமி தனது மனைவி பர்வத அம்மையாருடன் தோட்டத்து வீட்டில் வசித்து வந்தார். இன்று காலை நீண்ட நேரம் ஆகியும் தம்பதியர் வீட்டிலிருந்து வெளியில் வரவில்லை. இதனால் சந்தேகம் அடைந்த கிராமத்தினர் சென்று பார்த்தபோது அவர்கள் இருவரும் கொலை செய்யப்பட்டு கிடப்பது தெரியவந்தது. தகவல் அறிந்து வந்த போலீசார் இரண்டு பேரின் சடலங்களையும் மீட்டு உடற்கூறாய்விற்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். வீட்டில் நகை மற்றும் பணம் கொள்ளையடிக்கப்பட்டதாக போலீசார் முதற்கட்ட விசாரணையில் தெரிவித்துள்ளனர். பல்லடம் அருகே சில மாதங்களுக்கு முன்னர் தோட்டத்து வீட்டில் தனியாக வசித்த தம்பதியர் மற்றும் அவர்களது மகன் ஆகிய மூவர் கொடூரமாக கொலை செய்யப்பட்டனர். தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய இந்த சம்பவத்தில் கொலையாளிகள் யார் என்பதை இன்னும் கண்டறிய முடியவில்லை. இத்தகைய சூழ்நிலையில் தற்போது அவிநாசி அருகே இந்த படுகொலை சம்பவம் நடந்துள்ளது.